லவ்வா?
உங்களுக்கு லவ் பண்ண தெரியலன்னா என் தம்பிய
ஐயோ
கரெக்டான அழகா சொல்லுகிறாரு.
ஜீவா நாடகத்தில் நான் ஒரு சராசரி குள்ள நடி.
எம்மா காலே அந்த பஸ்ஸுக்கு எம்மா.
இந்த ஆரணி மாவட்டத்திலே ஆளு பக்காவில்லை நடி, நான் பக்காவில்லை நடி. கண்ணே கலைமானே உன்னை தானே தேடி வந்தேனே.
ஐயோ
எங்கடா அடி சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கேளுடி, நான் சிரிச்சு மழைக்கு பாடி வந்தாலு. சின்ன பொண்ணு கேளுடி, நான் சிரிச்சு மழைக்கு பாடி வந்தாலு. அக்கா பொண்ணு என்ன கொஞ்சம் பாடி, அக்கா பொண்ணு என்ன கொஞ்சம் பாடி. அத்தனையும் சொல்லி காட்டு. ஐயோ மனக்கு மல்லிகை வாங்கி தரேன் உனக்கு, மனக்கு மல்லிகை வாங்கி தரேன் உனக்கு. என் அக்கா வந்து முத்தம் தாடி உனக்கு, மனக்கு மல்லிகை வாங்கி தரேன் உனக்கு. என் அக்கா வந்து முத்தம் தாடி எனக்கு. இது தாண்டி மாமா போட்ட கணக்கு, இது தாண்டி மாமா போட்ட கணக்கு. இதை புரிஞ்சுக்கவே முடியலையா? நானா பார்த்து சிங்கப்பட்டி நானு, நானா பார்த்து சிங்கப்பட்டி நானு. என்னை கேட்டு பாரு வர இழுப்ப நீனு. நானா பார்த்து பேரடி நானு, என்னை கேட்டு பாரு வர இழுப்ப நீனு. பச்சை புள்ள சிரிப்பு தாண்டி எனக்கு, பச்சை புள்ள சிரிப்பு தாண்டி எனக்கு. சும்மா தந்தா ஜீவா கம்பெனி.
செல்லா ஒரே ஒரு முத்தண்டி.
ஐயோ, உங்க மூஞ்சி பார்க்கறதுக்கு எங்க பெரியப்பா மாதிரி இருக்கிறீங்க.
ஏண்டி முத்தத்தை கொடுக்க போற மூஞ்சி ஏண்டி பாக்குற?
ஐயோ, நாங்க இந்த ஊர்ல நாட்டாமக்காரி 8 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட மொத்தத்தை தருவோம்.
மனசு பாரு.
ஆனா உங்களுக்கு தர மாட்டோம்.
வந்த உடனே நாட்டாம் கூட பிராக்கெட் போட்டேன், அப்படிதானே?
ஓட்டாதான் அடுத்த வருஷம் தான் தருவாங்க.
செல்லா உன் அழகான சிரிப்பு, முன்னாடி தோன்ற பல்லு, ஆனா இருக்கத்துல நீ தானே லொல்லு.
ஐயோ, சொல்லுங்க அங்கிள்.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி எல்லாமே கொட்டாங்குச்சி.
இல்ல இல்ல, மாத்திட்டு போ.
பல பல நீ ஜொலிக்கிற பட்டாம்பூச்சி. அழகே உன்னை மனைவியாக்கவா
கொட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி,
பல பல நீ இருக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா. காலையில எழுந்துக்கிட்டான் பல்ல கூட தேய்ச்சதில்லை.
நாடு எழுவது போடு. காலையிலே எழுந்து நான் பல்ல விளக்கி நாடு எழுவது போடு.
அந்த மாதிரி
நான் எவ்வளவு கிளி புள்ளிக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். முத்தம் ஒரு
அடே மூடா, உனக்கு காதுல ஒரு கேடா வந்து வை பாத்து போடா.
அடடா ஏய் அடே மூடா, காதல ஒரு கேடாவா?
அட பாவி,
இந்த ஒரே ஒரு காதலுக்காக இந்த கம்பெனி விட்டு நீ எங்க போன? போனியா? போனியா? போவியா?
அட போடா, கூத்து வேணாம், ஒண்ணு வேணாம்.
வாடி.
சத்தியமா ஒண்ணு பண்ணல.
சரி, முத்தம் கொடுத்தறியா?
என் குடுக்க தெரியாது.
கொடுக்க நான் கொடுத்தா
நம்ம என்ன பண்ண? ஐயோ, பல்ல வளர்க்கிறியா இல்லையோ? வாயை பார்த்தாலே பிடிக்கல.
ஏண்டியா வாயோடு வாயா முத்தம் சொல்றான்.
ஏ ஓச நாத்தமா இருக்கும்.
வேற என்ன
கணத்துல கொடு. உனக்கு முத்தம் தெரியும் தெரியாதா?
தெரியாது?
வேறு இந்த பூனையும் பால் குடிக்குமா? தேடி அழகா வராப்ப
நான் பால் குடிக்கிறதுல ஒன்லி பூஸ்ட்.
ஒன்னுலயே பூசு ஓஸ்.
Boost oats.
ஏண்டி இதுக்கு தான் என் கம்பெனி முதலாளி கிட்ட சொன்னேன், டே கோபி, அரைகுறையா படிச்சவங்க நல்லா படிச்சவங்கள நாடகம் வச்சுக்கோ, இந்த அரைகுறையா படிச்சாங்க பாரு அவங்களை வச்சு கூடாதுன்னு சொன்னேன்.
OATS oats. என்னண்ணே?
பூஸ்ட் வேஸ்ட்டு நாஸ்ட் பேஸ்ட். ஏய் என்னடி சொல்ற?
நத்திங்கா
நத்திங்க அவன். சரி எவ்வளோத்திலே பேசுற ஒரு முத்தம் கூட தர முடியாதா?
தர முடியாது.
அவளுக்கு இப்பதான் கிளம்புது மாதிரி இருக்குது.
பாத்தியா, அடிக்கிறேன்னு சொன்ன உடனே அவள் ஆவான். முத்தம் தர மாட்டா.
ஐயோ,
ஏய் முத்தமே தர போடி போடி.
ஏய் இன்னும் வைக்கலடியா?
ஏய் இப்ப முத்தம் தர மாட்டேங்கிற.
தர முடியாது.
முத்தம் தர வேண்டாம்.
ஆமாண்டி.
அத பாருங்க, அத பாருங்க, அங்க பாருங்க, அதோ கீழே பாருங்க.
யாரு? என்னது இது?
எங்களை விட ஒரு அழகான ஒரு பெண் வந்து கொண்டிருக்கின்றார் பாருங்க.
பாருங்க. ஆமா,
அழகான பெண்களா?
ஆமா, அத பாருங்க, அத பாருங்க.
எங்க எங்க எங்க?
பட்டா மூச்சிடு அது பறந்து போச்சுடி, பட்டா மூச்சிடு.